இப்போ நம்ம முத முதல்ல காரு கற்றுக்குறோம். என்ன பண்ணுவோங்க? காரில் வந்து எல் போர்டு அந்த இண்டிகேஷன் வச்சுட்டு கார் ஓட்டுவோம். அப்படி ஓட்டலைனா என்ன ஆகும்? நம்ம கற்றுக்குறோன்னு தெரியாது, வரவங்க நம்மளை வந்து கன்னாபின்னான்னு திட்டுவாங்க. ஆனால் அந்த எல் போர்டை ஒட்டிட்டு போனோன்னா அவங்களே வந்து நிதானமாக பார்த்து புரிஞ்சுக்கிட்டு பொறுமையாக வண்டியை ஓட்டுவாங்க. அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிப்பாங்க. நம்ம தப்பு பண்ணாலும் பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. உங்களை பார்த்தோன்னே இவங்களே ஸ்லோ பண்ணி கரெக்டாக போயிடுவாங்க. அது மாதிரி இப்போ உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு வந்து ஒரு இண்டிகேஷன் இருக்கணும். அதுக்கு வந்து காமனான கலரில் சட்டை போடுறது அப்படி இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. ஒரு ப்ளஸ் வச்ச சிம்பிள், அந்த கிராஸ் வச்ச சிம்பிளில் சட்டை போடுறது, இல்லை ஒரு காமனான ஒரு சிம்பிள் வச்ச சட்டை இருக்கணும். அது போட்டால் என்ன அர்த்தம்னா இவருக்கு உடம்பு சரியில்லைன்னு அர்த்தம். ஏன்னா அவர் கத்தி கத்தி சொல்ல முடியாது உடம்பு சரியில்லை உடம்பு சரியில்லைன்ட்டு. ஒரு பஸ்ஸு வந்தால் கூட கொஞ்சம் பொறுமையாக நின்று போவாங்க. ஒரு கூட்டத்தில் போனால் கூட கொஞ்சம் வழி விட்டு போவாங்க. உங்களை தேவையில்லாமல் யாரும் தொல்லை பண்ண மாட்டாங்க. கொஞ்சம் ஹெல்ப் கூட கேட்க மாட்டாங்க உங்ககிட்ட. என்ன பார்க்க நல்லா இருக்குது, கொஞ்சம் ஹெல்ப் பண்ணு அப்படி கூட சொல்ல மாட்டாங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து உடம்பு சரியில்லைன்னு அவங்களுக்கு தெரியும், பார்த்தோன்னே தெரியும். ஆனால் நீங்கள் அந்த இண்டிகேஷன் இல்லாமல் சட்டை போட்டிருந்தோன்னா நமக்கு உள்ளுக்குள்ளே எதுவும் பிரச்சனை வச்சுக்கோங்களேன், நீங்கள் சட்டையை போட்டு மறைச்சிருக்கலாம். ஈவன் வந்து நீங்கள் வேறு ஒரு ஹார்ட் சர்ஜரி பண்ணியிருக்கலாம், இல்லை வந்து உள்ளுக்குள்ளே எதுவும் ஆப்ரேஷன் இருக்கலாம், இல்லை உள்ளுக்குள்ளே வந்து உடம்புல அடிபட்டிருக்கலாம். இப்போ தலைல அடிபட்டிருக்கு, கையில் அடிபட்டிருக்குன்னா கட்டு போட்டாலே தெரிஞ்சிடும். ஐயோ உங்களுக்கு முடியலையே வாங்க உட்காருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ ட்ரெயின்லேயே போகிறீங்கன்னு நின்னா கூட உங்களுக்கு தலைல கட்டு போட்டிங்கன்னா வாங்க உட்காருங்க உடம்பு முடியலன்னு சொல்லுவாங்க. ஆனால் வந்து நீங்கள் வந்து உடம்புக்குள்ளே சட்டையை போட்டு மறைச்சிருக்கீங்கன்னா அது வெளில சொன்னால் தான் தெரியும். நம்ம ஒருத்தர்கிட்டயும் போயிட்டு எனக்கு வந்து உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்க முடியாதுங்க. ஆனால் ஒரு காமனான ஒரு dress code இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த அந்த சட்டையை வந்து உண்மையிலே உடம்பு சரியில்லாதவங்க போட்டுக்கிட்டாங்கன்னா, உண்மையிலே உடம்பு சரியில்லாதவங்க போட்டுக்கணும், அதையும் மிஸ்யூஸ் பண்ணக்கூடாதுங்க. போட்டுக்கிட்டாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து அவங்களுக்கு வந்து சில வந்து நம்மளே வந்து பார்த்து வழி விடலாம், கொஞ்சம் கைண்டாக நடந்துக்கலாங்க. யோசிச்சு பாருங்கள். நன்றி.